இந்த மாதம் ஒரு நல்ல புத்துணர்ச்சி தருகின்ற மாதமாக, ஒரு ஒரு மனிதனுடைய வாழ்வில் என்னென்ன நடக்கணும் நடக்கக்கூடாத விஷயங்கள்லாம் இருக்குதுன்னா அதெல்லாம் மாற்றி அமைக்கக்கூடிய தன்மை பெறப்போகுது. திருப்பியும் நம்ம தாயார் சார்ந்த விஷயத்தின் மூலியமாக நம்மளுக்கு வருமானம் தருகின்ற அமைப்பையும் பெறப்போகிறோம். வர பரவாயில்லைங்க, ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படின்ற அளவுக்கு நம்மளுக்கு இந்த மாதம் ஓரளவுக்கு குறிப்பிட்டு தருகின்ற பிரச்சனையை விட்டு நாம் விலகும். ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய நேரம் நல்ல ஒரு குட் டைம் the start நவுன்னு கூட சொல்லலாம். மேஷராசியை பொறுத்த வரைக்கும் இது ஒரு நல்ல காலம் பிறக்கின்ற காலமாக ஒவ்வொருத்தையும் இருக்கக்கூடிய கிரகங்களை பார்க்கும்போது சனி பகவான் மட்டும்தான் விரயத்தில் இருக்கார். அது கூட சிலருக்கு திருமண வாய்ப்புகள் தேடி வருகின்ற அமைப்பாக மாறிவிடும். இந்த மாசமே நம்மளுக்கு கைகூடக்கூடிய மாதம் என்று கூட சொல்லுவோம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இவங்களுக்கு திருமண பந்தம் உறவுகள் இதுவரைக்கும் சேராமல் இருந்திருந்தால் இனி சேருகின்ற காலமாக மாறப்போகுது. தமிழ் மாத ராசி பலன்களில் வரிசையில் நாம் காண இருப்பது ஆவணி மாத ராசி பலனை பார்ப்போம். வணக்கம் எனது அன்புள்ளம் கொண்ட மேஷராசி நேயர்களே. மேஷராசி மேஷராசிக்கு நம்ம ராசிநாதன் எங்க இருக்காருன்னா ஆறாம் இடத்துல இருக்கார். இந்த கிரகங்கள் அமர்ந்திருக்கும் இடம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பார்க்கும் பொழுதெல்லாம் நம்ம ராசிநாதன் நம்ம ராசிக்கு ஆறாம் இடத்தில் கன்னி வீட்டில் அமர்ந்திருக்கார். முதல்ல ராசிநாதனை பற்றி தெரிஞ்சுக்கணும். சின்ன சின்ன உபாதைகள் என்று சொல்லக்கூடிய அமைப்பு இந்த மாதத்தில் இருந்து தான் இருக்கும், வேற வழி இல்லை. நாமும் அதை தொடர்ந்து கொண்டு சென்று தான் வரணும், வேற வழி இல்லை. ஏன்னா காலபுருஷத்தை பற்றியும் எடுத்து தான் நாம் ஸ்கேல் பண்ணி தான் சொல்கிறாங்க எல்லாருமே, எல்லா ஜோதிடரும் அப்படி தான் குறிப்பிடுறாங்க. அதே போல் நம்ம ராசிக்கு ஐந்தாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் இப்போ நாலாம் இடத்தில் இருந்தார். நோய் வாய்ப்பட்டு இருந்திருப்போம், துன்பங்களை தாயாருக்கும் உடல்நிலை சார்ந்த விஷயங்கள் கொடுத்துருக்கும், கண் சார்ந்த பிரச்சனைகளை அனுபவிச்சிருப்பாங்க. கை கால் கண் என்று சொல்லக்கூடிய அந்த மூன்று பாகத்திலையும் பிரச்சனை கொடுத்துருக்கும். இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் சந்திச்சிருப்பாங்க. ஒன்று மனம் கஷ்டப்படக்கூடிய அமைப்பு, அதுதான் இதயம் என்று சொன்னாலே மனம் சார்ந்த விஷயங்கள் அது எல்லாமே அதில் தான் நோக்கி வருது. தர்ம சங்கடத்தை சந்திச்சிருப்பாங்க, எதையும் செய்ய முடியாத நிலைமையில் இருக்கிறமேன்னு சொல்லிட்டு அவங்க தாயாரெலாம் வருத்தப்பட இப்போ இந்த மாதத்திலிருந்து அவங்களுடைய நிலைப்பாடுகள் மாற ஆரம்பிச்சிருக்கும். பா ஏதோ நம்மளை விட்டுட்டு போனா மாதிரி ஒரு சூழ்நிலையெல்லாம் அவங்களுக்கு சாதாரணமாக நிலைப்பாடுகள் மாறும். ஏதோ தெரியலைங்க, ட்ரீட்மெண்ட்டே இல்லாமல் சரி பண்ணிட்டா மாதிரி நம்மளுக்கு ஒரு ஃபீலிங், இறைவனை நோக்கிக்கலாம் அப்படின்ற எண்ணமும் நம்மக்கிட்ட உருவாகும். அதே போல் நம்ம நம்ம ராசியிலே வீட்டிருக்கக்கூடிய முக்கியமாக இது வரைக்கும் வீட்டிருந்த சூரிய பகவான் நிலைப்பாடு மாறின உடனே புதன் பகவானும் இங்கே வீட்டிருக்கார். அவர் ஆவணி பத்து தேதிக்கு அப்புறம் இடம்பெயரக்கூடிய காலம் வருது. அவரும் சேர்ந்து இடம்பெயர்வார். நம்ம ராசிக்கு மூன்றாம் இடத்தில் அமர்ந்திருக்க குரு பகவான், குரு பகவானோட சுக்கிர பகவான் கூடியிருக்கக்கூடிய காலம், சண்டை சச்சரவு என்று சொல்லக்கூடிய அமைப்பு. கணவன் மனைவி உறவில் இருந்தாலும் சின்ன சின்ன சலசலப்பு இருந்து கொண்டே இருக்கும். ஏன் என்ன நடக்குது, இதனால் எதுக்கு நடக்குது, அவங்களுக்கும் கடுகடுன்னு கோபம் வரும். ஏன் இந்த சூழ்நிலை? சுக்கிரனும் குருவும் நம்மளுக்கு பகை பெற்ற கிரகங்கள். அதுவும் மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானம். ஒரு மனிதனுடைய வாழ்வில் வெளியூர் பயணம் மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான் கொடுக்கும். தொலைதூரம்லாம் கிடையாது, ஒரு டிஸ்டன்ஸ், லாங் டிஸ்டன்ஸ்லாம் எதுவும் போகாமல் லோக்கல்லே ட்ராவலிங் பண்ணக்கூடிய அளவுக்கு நம்மளுக்கு போய் போக்குவரத்தை நம்மளுக்கு அலைச்சலே அதிகமாக கொடுக்குற மாதிரி இருக்கும்.
குலதெய்வ அருள் என்று சொல்லக்கூடிய அமைப்பும் இந்த முறை இவங்களுக்கு விருத்தி அடைக்கக்கூடிய காலமாக இந்த மாதம் வரப்போகுது. மேஷராசியை பொறுத்த வரைக்கும் குலதெய்வ அருள் கிட்டக்கூடிய காலம் ஐந்தாம் அதிபதி ஆட்சி பெறும்பொழுது இவங்களுக்கு அந்த வாய்ப்புகள் தேடி வரும். தெய்வ அரு அனுகூலம் என்று சொல்லக்கூடிய அமைப்பும் கிடைக்கக்கூடிய காலமாக இந்த மாதம் முழுவதும், இந்த ஆவணி மாதம் முழுவதும் மேஷராசிக்கு சுபத்தன்மை வருகின்ற அமைப்பாக தான். செல்வ வளங்கள் மேலோங்கக்கூடிய காலம். எந்த கிரகம் எங்கிருந்து அங்கே எந்த இடத்தை பார்க்கும், அஞ்சாம் இடத்தை பதினோராம் இடத்தை பார்க்கும், லாபஸ்தானம் வலுக்கின்ற காலம். இதுதான், வேற ஒன்றுமே இல்லை. கோச்சார ரீதியாக வரக்கூடிய பல பலன் ஒவ்வொரு ஆளுக்கும் ஓரளவுக்கு ஐம்பது பர்சன்ட் கிடைக்கும். ஜென்ம சனியாக இருந்தால் நூறு பர்சன்ட் கிடைக்கும். அதில் எந்த விதமான மாற்று கருத்து, ஏன்னா மொத்தமே பிளாக் பண்ணிடுவார் அவர். நம்மளுக்கு விரயச்சனி தான் நடக்குது. இருக்கக்கூடிய பொருளை வருமானம் வருவதை ஒரு கைப்பிடி அளவுக்கு கூட சேர்த்து வைக்க முடியாத அளவுக்கு வருமானத்தை நிவர்த்தி பண்ணி தான் இருக்கணும். இதையோ அளவுக்காவது வச்சுட்டு இருக்கானேன்னு சொல்லிட்டு பெருசாக நினச்சிக்கணும். மேஷராசியை பொறுத்த வரைக்கும் வருமானம் இல்லை என்று சொல்ல முடியாது. வரவுக்கேற்ற செலவீனத்தையும் தந்து கொண்டிருக்கக்கூடிய காலமாகவும் இருக்கும். இந்த மாதம் ஓரளவுக்கு கைக்கு கணிசமாக வருகின்ற லாபம் தருகின்ற அமைப்பாக மாறும். தொந்தரவுலேருந்து முதல்ல விடுதலை பெறுவீங்க. முதல்ல இந்த தொந்தரவு சார்ந்த விஷயங்கள் அனைத்தும் விடுதலை பெறுகின்ற மாதமாக இந்த மாதம் ஆவணி மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ஒரு நல்ல புத்துணர்ச்சி தருகின்ற மாதமாக, ஒரு ஒரு மனிதனுடைய வாழ்வில் என்னென்ன நடக்கணும் நடக்கக்கூடாத விஷயங்கள்லாம் இருக்குதுன்னா அதெல்லாம் மாற்றி அமைக்கக்கூடிய தன்மை பெறப்போகுது. திருப்பியும் நம்ம தாயார் சார்ந்த விஷயத்தின் மூலியமாக நம்மளுக்கு வருமானம் தருகின்ற அமைப்பையும் பெறப்போகிறோம். வர பரவாயில்லைங்க, ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படின்ற அளவுக்கு நம்மளுக்கு இந்த மாதம் ஓரளவுக்கு குறிப்பிட்டு தருகின்ற பிரச்சனையை விட்டு நாம் விலகும். ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய நேரம் நல்ல ஒரு குட் டைம் the start நவுன்னு கூட சொல்லலாம். மேஷராசியை பொறுத்த வரைக்கும் இது ஒரு நல்ல காலம் பிறக்கின்ற காலமாக ஒவ்வொருத்தையும் இருக்கக்கூடிய கிரகங்களை பார்க்கும்போது சனி பகவான் மட்டும்தான் விரயத்தில் இருக்கார். அது கூட சிலருக்கு திருமண வாய்ப்புகள் தேடி வருகின்ற அமைப்பாக மாறிவிடும். இந்த மாசமே நம்மளுக்கு கைகூடக்கூடிய மாதம் என்று கூட சொல்லுவோம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இவங்களுக்கு திருமண பந்தம் உறவுகள் இதுவரைக்கும் சேராமல் இருந்திருந்தால் இனி சேருகின்ற காலமாக மாறப்போகுது. ஐயா அதை பற்றி பேசுறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். அதுக்கான அலையன்ஸுக்கு தேடி வந்து நம்மகிட்ட பேசுறதுக்கு. ஏன்னா சனி பகவான் வந்தாதான் விரயத்திலேயோ அல்லது பன்னெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அயன சயன போகத்தில் அவர் இருந்தாதான் நம்மளுக்கு அந்த சுகமெல்லாம் கிடைக்கும். முதல்ல நாம் எல்லாத்தையும் தெரிஞ்சு ஏழரை சனி கண்டு நாம் பயப்பட தேவை. எல்லாரையும் வாழ வச்சுருந்தா இருக்கார். ஏன்னா அதை புரிஞ்சுக்கணும். முதல்ல ஏழரை சனி வந்துச்சுன்னா மொத்த பேரையும் கவுத்து வச்சு திருப்பி போடலை, வாழ்க்கையெல்லாம் திருப்பிலாம் போடாது. புதிய முயற்சி ஈடுபட்டு அடுத்த கட்ட நடவடிக்கை எடுத்து செல்லணும். இவர் மாணவனாக இருக்கிறவன் வேலைக்கு போகணும், வேலை சம்பாதிச்சு அவர் குடும்பமாகணும், குழந்தையாகணும், அடுத்த தலைமுறை உருவாக்குறதுக்கு என்னென்ன அத்தியாயங்குதோ அதை மொத்தத்தையுமே கொடுப்பார். இந்த ஏழரை சனி காலத்தை நாம் இந்த ஒரு ட்ரைனிங் பீரியடாக எடுத்துக்கணும், வேறு வழியே கிடையாது. நாம் மாற்றுற அளவுக்குலாம் ஜோசிகார் சொல்லிட்டாலாம் மாறிடாது. அவர்கிட்ட போயிட்டு ஐயா இதுமாதிரி மாற்றி குத்துற முடியுமானா யாராலையும் மாற்ற முடியாது. நம்ம தெரிஞ்சு ஒவ்வொரு ஆளும் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம், காலத்தை மாற்ற முடியாது. காலத்துக்கு கூடவே ட்ராவல் பண்ணி போயிடலாம்.
காற்றுள்ள போதே தூத்திக்கொள் என்று சொன்னாங்க நம்ம முன்னோர்கள். அதே போல் நாம் காற்று இருக்கும் போதே செலவினத்தை நல்ல செலவினங்களாக செய்து கொள்ளலாம். வீடு கட்டக்கூடிய பாக்கியம் பெறணும், திருமணம் சார்ந்த விஷயத்தை நாம் எடுத்துக்கணும். எது எது நல்லதை செய்ய வேண்டுமோ, எதை எது நம்ம மேற்படிப்பு படிக்கிறதுக்கு செலவு பண்ணணுமோ அதெல்லாம் செய்துக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள் நல்ல விஷயங்களுக்கு நாம் மாறுதலை தேடிக்கொண்டாலே போதுமானது. உடல் உபாதையாக இருக்குது, அதை சரி செய்யறதுக்கு என்னென்ன மருத்துவமனை சென்று அது என்ன சரி பண்ணணும், இதனால் வரக்கூடிய பிரச்சனைகளை நாம் இப்போவே தடுத்து என்னென்ன நிறுத்த முடியுமோ சில விஷயங்களை நாம் மாற்றிக்கொண்டால் நம்மளுக்கு ஏற்ற மாதிரி எல்லா உலகமும் மாறும். நம்ம தாங்க எண்ணம் போல் தான் செயலை. நம்மளுக்கு எண்ணத்தை கொடுக்குறோன்னு இறைவனே அந்த நல்ல எண்ணத்தை கொடுத்து விட்டாலே போதுமானது. நம் வாழ்க்கை தரம் மாறிக்கொண்டே வரும். ஒவ்வொரு விஷயத்திலும் நாம் ஏற்படுத்துகின்ற தடையை இப்பொழுது விலகக்கூடிய காலமாக போன மாதம் இருந்து வந்த தடைகள் அனைத்தையும் சுகம் சார்ந்த விஷயத்தில் உடம்பு தொந்தரவா இல்லைங்க, சளி தொந்தரவு, உடல் உஷ்ணம் பெறுவது. இந்த நான்காம் இடத்துல சூரியன் இருந்தாலே உடல் உஷ்ணம் வரும். ஐந்தாம் இடத்துல சூரியன் இருந்தால் பிள்ளைகளுக்கு சார்ந்த விஷயங்கள், உஷ்ணம் சார்ந்த வியாதிகள் வரத்துக்கான வாய்ப்புகள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறது சகஜமான ஒன்று தான். சூரியன் எங்கே இருக்காரோ அதுக்கான தாம் தன்மை நெருப்பல்லவா, அந்த நெருப்பு சார்ந்த விஷயம் என்று சொல்கிற மாதிரி ஐந்தாம் இடம் பிள்ளைகளுக்கு சின்ன சின்ன ஜுரம் சார்ந்த விஷயங்கள். ஏன்னா கிளைமேட்டும் மாறும் இந்த நேரத்தில். குழந்தைகள் நம்மளாம் தாத்துக்கு தற்காத்து கொள்ளலாம், அவங்களாலாம் முடியாது. இந்த மாதிரி சின்ன சின்ன பிள்ளைகளுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. மற்றபடி பெரிய தொந்தரவுலாம் ஒன்று. ஒரு தொழிலில் புதிய முன்னேற்றம், புதிய பார்வை என்று சொல்லக்கூடிய அமைப்பை மேஷ ராசிகாரங்க இந்த மாதம் ஆவணி மாதம் தொடங்கும். புதிய முயற்சிகளில் ஈடுபடக்கூடிய காலமாகவும் இந்த ஆவணி மாதம் உங்களை முன்னெடுக்கக்கூடிய அமைப்பை பெறப்போகுது. ஒவ்வொரு முயற்சியும் உங்களுடைய வெற்றிக்கான அமைப்பாக தொடும். முதல்ல நாம் தெரிஞ்சுக்கணும், நிறைய தடைகளை நாம தான் கொடுத்துட்ருக்கோம். தடையை நாமளே கொடுத்துட்ருக்கோம். முயற்சி செய்யாமல் எதுவும் கிடைக்காது. அதை முதல்ல நாம் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம ஒரு பொருளை தொடுறோன்னா அது வேலையை முடிச்சுட்டு தான் மறுவேலை பார்ப்போம். அது ஒரு பெரிய பிரச்சனை. அது எவ்வளோ பிரச்சனை கொடுத்தாலும் சரி, யார் கொடுத்தாலும் சரி, அது எப்படியாப்பட்ட ப்ராப்ளம்னா இருக்கட்டும், அது எவ்வளோ தூரம் நம்மளை இழுத்து செல்லட்டும்னு கூட நினைக்க மாட்டேங்க. அந்த விழுந்தா விழுந்தத்தான். அந்த பொருளை தொட்டுட்டா இந்த பிரச்சனை, தொடலைன்னா அந்த பொருளே வேணான்னு சொல்கிறக்கூடிய அளவுக்கு தகுதி படைத்தவர்களாக மாறிடும். இதுதான் நம்மளுடைய அத்தியாயம். ஏன்னா செவ்வாய் ஆதிக்கம் பெறுகின்றவர்கள் அனைவருக்கும் வரக்கூடிய பிரச்சனை போர் வீரன் என்று சொல்கிறோம் இல்லை, செவ்வாயை கண்டாலே போர் வீரன், ஒரு தலைமை பொறுப்பை ஏற்று நடத்தக்கூடிய பாக்கியம் பெறுவர், அனைத்தையும் கட்டுப்படுத்தக்கூடிய தன்மையை பெறுவர். ஒரு ஆளை கட்டுப்படுத்தினா செவ்வாய் இட்டுமோ, செவ்வாய் இருக்கக்கூடிய ராசிகாரை இட்டுமாங்க கட்டுப்படுத்துவாங்க. இதுவே போதும். பெரிய சண்டை இருக்குதுன்னா அவங்கள சண்டை போட்டி போட்டு விரைசல் பண்ணி நிப்பாட்டி வைக்கக்கூடிய தன்மை பெறுவதும் செவ்வாய். உயர்ந்த நோக்கத்தோடு செயல்படும், தன்னலம் இன்றாத நோக்கத்தை செயல்படுத்துவங்க யாரானா செவ்வாய் தான்.
யாராக இருக்கட்டும், நீதி நேர்மை என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவது. இந்த ஆவணி மாதம் முழுவதும் நல்ல புதிய முயற்சிகளில் ஈடுபடக்கூடிய தன்மை. ராகு பகவான் பதினொன்றில் இருக்கார். ஓரளவுக்கு வருமானத்தை தந்து கொண்டு இருக்கக்கூடிய காலமாகும். இப்போ சூரியனுடைய பார்வை பதியும் பொழுதெல்லாம் இன்னும் அதிகப்படியான வருமானத்தை தந்து திருப்பியும் பழைய நிலைமைக்கு என்னென்ன விட்டுட்டோமோ அதெல்லாம் சரி செய்யறதுக்கான அமைப்புகள் எல்லா அனைத்தையும் தேடி தரப்போகிற. மேஷத்தை பொறுத்த வரைக்கும் ஆவணி மாதம் புதிய முயற்சிகளில் ஈடுபடக்கூடிய தன்மை, வெற்றி காணக்கூடிய அமைப்பு, வீட்டுக்கு தேவையான உபகரணங்களை வாங்கிறது, வீட்டுக்கு தேவையான வண்டி வாகனங்கள், காரு, இது மாதிரி விஷயங்களை வாங்கிறதுக்கான பாக்கியம் இந்த நேரத்தில் கிடைக்க போகுது ஆவணி மாதம். இது வரைக்கும் கிடைக்கலங்க, எனக்கு டூ வீலரே கிடையாது. இடம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனையாக இருக்குது, அதை நாம் செயல்படுத்த முடியுமா? எல்லாமே செயல்படுத்தலாம். சேல்ஸே ஆக மாட்டேங்குது சாமினா இந்த முறை சேல்ஸ் ஆகிடும். நான் வாங்கி வச்சிட்டேன், ரியல் எஸ்டேட் போட்டு வாங்கி வச்சிட்டேன் சாமி, விற்பனைக்கே வரமாட்டேங்குதுன்னா இந்த ஆவணி மாதம் உங்களுடைய வாழ்வாதாரத்தை மேலோங்கக்கூடிய காலம். அதையா புதையல் தான். அந்த காலத்தில் எல்லாமே கிடைச்சதெல்லாம் புதையல் தான். இப்போ கிடைக்கிறதெல்லாம் முதல்ல ரியல் எஸ்டேட் போட்டு ஒவ்வொரு மனையும் நாம் மண்ணையே புதையலாக மாட்டிக்கொண்டிருக்கிறோம். மண்ணிலேருந்து தண்ணி எடுக்கிறோம், அதையே விற்பனை செய்கிறோம். மண்ணிலேருந்து தென்னை எடுக்கிறோம், அதை விற்பனை செய்கிறோம். மண்ணிலேருந்து பெட்ரோல் முதல் கொண்டு எல்லாத்தையும் என்னென்ன இருக்குதோ மண்ணால் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய அனைத்துமே விற்பனை செய்து கொண்டு நாம் புதையலாக தான் சம்பாரிச்சிட்ருக்கோம். இதுவே தெரிஞ்சால் புதையெல்லாம் தனிப்பட்ட முறையில் எதுவும் கிடைக்காது. இந்த இந்த கலியுகத்தில் அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நூறு பர்சன்ட் கிடைக்கும். மண்ணில் என்னென்ன இருக்குதோ அதை அனைத்தையுமே புதையலாக மாற்றக்கூடிய அளவுக்கு மனிதனுடைய அறிவு மேலோங்கி விட்டது. சயின்ஸ் ரீதியாகவே நாம் சொல்லப்போனால் கிரகங்கள் இப்பொழுது ஆட்சி பெற்று காணக்கூடிய காலம். எப்படி சொல்கிறதுனா, குரு பகவானும் நல்ல இடத்துல அமர்ந்திருப்பதும், சூரிய பகவான் நல்ல இடத்துல அமர்ந்திருக்கிறது, நம்ம ராசிநாதன் ஆறாம் இடத்தில் அமர்ந்திருப்பது, அதுவும் இல்லாமல் சுக்கிர பகவான் நாலாம் இடத்துக்கு வருவதெல்லாம் மிக சூப்பர். அதாவது எப்படி சொல்லணும்னா சுபத்தன்மை வாய்ந்த தன்மையாக இந்த காலம் இருக்க போகுது. இந்த ஆவணி மாதம் விநாயக சதுர்த்தியும் கிருஷ்ண ஜெயந்தி என்று சொல்லக்கூடிய கிருஷ்ண கிருஷ்ண பரமாத்மா பிறந்த நாளாகும். அதனால தான் இது புண்ணியம் தருகின்ற மாதமாக இந்த ஆவணி மாதம் முழுவதுமே புண்ணியத்தை நாம் சேர்கின்ற மாதமாக இறைவனை நாம் துதித்தாலே போதும். அந்த விக்னேஸ்வரனை ஓம் நமோ லக்ஷ்மி நாராயணாய நம, அந்த கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா ஹரே ராம ஹரே ராம ராம கிருஷ்ண ஹரே, இதை சொல்லினாலே போதுமானது. ராமநாமத்தை எவர் ஒருவர் ஜபிக்கின்றாரோ ஏழரை சனி என்ன எல்லா விதமான பிரச்சனையிலிருந்து விடுபடலாம். மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை வணங்கி வர வணங்கி வர உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட தடையாம் அனைத்தையும் நீங்கி இந்த மாதம் புத்திரபாகியம் கிடைக்கக்கூடிய மாதமாக அமையப்போகிறது. நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.